தள்ளி போகுங்க.
டீ குடிச்சிட்ருக்கோம். கணக்கம்பட்டியில் இறங்கிட்டோம். இறங்கி டீ குடிச்சிட்ருக்கோம். என் மகன் பாதாம் பால் குடிக்கிறியா? எங்கள் பாப்பா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கு, இன்னும் சாப்பிடல. பையன் சாப்பிடும். என் தங்கச்சி டீ குடிக்கிறா. என் குழந்தைய குடிச்சு முடிச்சுட்டு ஒரு யோசனையில் உட்காந்துருக்காரு. ஏப்பா உன் மூஞ்சி எங்கிட்ட திருப்பி தான் காமியே. ஆ ஐயா மூஞ்சியே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கோயிலில் அவர் மூஞ்சியை நல்லா காமிக்கிறோம். இருட்டாக தெரியுது, கோச்சுக்கிறாதீங்க. இருட்டாக தான் தெரியுதா பையன்? ஆய் சொல்லு. அது சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கோயிலுக்கு வந்துட்டோம், கணக்கம்பட்டி கோயிலுக்கு. பாருங்க கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு. இது பாதி கூட்டம் தான், இது பாதி கூட்டம் தான். இன்னும் பாதி பேர் போயிட்டாங்க, பாதி பேர் சாப்பாட்டில் இருக்காங்க. நேற்று நைட்டு பூஜை நடந்துட்டதுனால இன்னைக்கு பகலில் 6 மணியோட பூஜை முடியுது. அதனால கூட்டம் கம்மியாக தான் வந்திருக்கு. இந்த தடவை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, நானே விசாரிக்கலை. முன்னாடி வாழை மரம், அந்த மாவளை, தென்னம்பூ இது எல்லாமே வச்சு நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன சிறப்பு பூஜை பண்ணாங்கன்னு தெரியல. அதனால முன்னாடி புனர் பூஜை, நட்சத்திர பூஜைன்னு போட்டிருக்காங்க. அதாவது புனர் பூஜை வந்து அவரோட நட்சத்திரம், அதுக்கு சிறப்பு பூஜை பண்ணாங்களான்னு தெரில. நிறையா பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. என் தங்கச்சி இன்னும் வரல, அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோம், ஃபுல் வீடியோவும் நாங்கள் போடுறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ போடுறோம் நாங்கள் கோயிலுக்கு வந்தது. Thank you.
Hi friends.
அப்படிதானே? ஆனால் ஒரு சேட்டை இருக்கு பாரு, கொஞ்சம் நஞ்ச சேட்டையெல்லாம் இல்லை. உங்க அப்பனை நிமிர சொல்லுவாப்பா கொஞ்சம்.
Hi. Hi.
நாங்கள் சகு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சொல்லுப்பா, எங்க வந்திருக்கோன்னு.
சகு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கூட்டத்தை பாருங்க, கூட்டத்தை கம்மிடா பாப்பா. இது சும்மா கம்மி, கூட்டம் கம்மியா இருக்கு. 12 மணி பூஜைக்கு கூட்டம்லாம் பாதி கூட்டம் சாப்பிட போயிருக்குது. நாங்க எங்க தங்கச்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்குள்ள போலான்ட்டு. அது இல்லாம கூட்டம் ஓவரா இருக்கா, கொஞ்சம் பிள்ளையெல்லாம் கூட்டம் வந்துருக்கிறதுனால கூட்டம் குறையட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சகு கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் வந்து சகு தாத்தா பார்த்துட்டு போங்க.
நல்லது நடக்கும் சொல்லு.
விளக்கு போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லது.
தங்கம். அப்பா அப்படியே திரும்பி பார்க்க சொல்லு, மூஞ்சியை காமிக்க சொல்லு. உங்க அப்பனை
அப்பா அப்பா.
கூட்டி வச்சிடுறாங்க. இது பூரா என்ன பண்றாங்க தெரியுமா? இப்படி எடுக்கட்டு. இது பூரா என்ன பண்றாங்க தெரியுமா? அனாதாசிரமத்துக்கு, இந்த ட்ரஸ்ட்டுக்கு, இதுக்கெல்லாம் இவங்க ஆக்குனது போக பாக்கிய பூரா அங்கே கொடுத்து விட்றாங்களாம். லாரியை வர சொல்லி ஏற்றி இவங்களுக்கு போக மீதி அரிசியெல்லாம் ஏற்றி இந்த அனாதாசிரமம், சர்க்கூர், இந்த இதை முதியோர்கள் இதெல்லாம் இருக்குது பார்த்தியா, அம்மா அப்பா இல்லாதவங்களாம் விட்டுருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏற்றி கொடுத்து விட்ருவாங்களாம் அரிசியை. இவருக்கு நிறைய வருது இல்லை, அதனால கண்டுனா வருதும்.
அப்ப யாருமே அரிசி கொண்டு வர மாட்டாங்க, பாதி பேரும் கொண்டு வர.
அந்த நேர்த்திக்கடன் முடிஞ்சிருச்சுன்னா, நம்ம இப்போ நினச்சி வரோம்ல, அது நடந்துருச்சுன்னா அவங்களால முடிஞ்ச அரிசி கொண்டு வருவாங்க. இப்போ நீ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் நிறையா. இவங்க பூரா இப்போ தானே வர்றாங்க, பூஜைக்கு முதல்ல கொண்டு வந்து உள்ளே வச்சிருப்பாங்க. நீ வருவாங்க, நான் காமிக்கிறேன். அரிசி தூக்கிட்டு வருவாங்க, காமிக்கிறேன் அம்மா. ம்.
டெய்லியுமே இங்க தங்கியிருப்பாங்களா?
ஆமாம், முத தான் லேட் ஆகும். இப்போ எல்லாம் நிறையா தங்குறாங்க. இப்போ எல்லாமே நிறைய பேர் இப்போ நைட்டில் தங்குறாங்க இங்கே. முத வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் தங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா நாளுமே நைட்டில் இங்கே இருக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் மூலியமாக இது பண்ணிட்டாங்களாம்.